சார், நிறைய பேர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கேன். ஜாதகம் ஜோசியம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு இந்த குறையா இந்த கோவிலுக்கு போங்க, அந்த பிரச்சனையா இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த விஷயமா வீட்டுல இதை பண்ணுங்க, இதை மாத்தி வைங்க, இதை இப்படி பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படி சொல்லிதான் கேள்விப்பட்டிருக்கோம். எல்லாரும் அப்படிதான் கேள்விப்பட்டுட்டு இருக்காங்க.
ஓகே.
சோ நீங்க சொல்றதை பார்த்தா வந்துட்டு எந்த பரிகாரமும் கிடையாது, நம்மளோட கைடன்ஸ் மூலமாவே எல்லாமே சரிப்படுத்திடலாம் அப்படிங்கிறத சொல்றீங்க. மக்களுக்கு அப்படின்னா என்ன? ஏன்னா சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அப்படின்னா என்னங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
இப்போ பிறப்பு ஜாதகத்தில் எழுதப்பட்ட இந்த விதி, அதை வந்து நம்ம தலையெழுத்துன்னு சொல்றோம். அதை தான் ப்ரெடிக்ஷன் சொல்றோம்.
ஆமா, இல்ல மாத்த முடியாதுல்ல.
இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைல்ல. இதை மாற்ற முடியுமா?
எப்படி மாத்த முடியும்?
அப்புறம் ஏன் பரிகாரம்?
அது அவங்களோட நம்பிக்கையை கூட இருக்கலாம். நம்பிக்கை.
சரி, நீங்க நடக்க போறது நல்லதோ கெட்டதோ அதை உங்களால் மாற்றவே முடியாது அப்படின்னா பரிகாரம் எதுக்கு?
ம் ம் சொல்லணும்
அப்ப அது ஏமாத்து வேலை தானே. என்ன சொல்றேன், நல்லது நடக்கிறது உங்களாலன்னா தப்பு நடக்கிறது நம்மளால தானே.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்ப நம்மளாலன்னு ஒத்துக்கிட்டா கில்ட்டி கான்சியஸ் வந்துரும்ல. அப்போ அந்த கில்ட்டி கான்சியஸ் வரக்கூடாது.
இது மனுஷங்களுக்கு.
அப்போ அந்த கில்ட்டி கான்சியஸ் வரக்கூடாதுன்றதுக்காக பழி போடுற ஒரு கான்செப்டா தான் ஆறுதலுக்கு பழி போட்டுக்கணும்ல. நேரம் சரியில்லை, ஈஸியா முடிச்சிடலாம்ல.
ஆமா, இது ஒரு சாதாரண மனுஷங்களோட எண்ணம் தானே.
என்ன
கடவுள் நம்மளுக்கு இதைத்தான் எழுதி வச்சிருக்காரு போல, நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்றது வந்து இது சாதாரண.
அப்ப நீங்க ஜெயிக்கும் போது அதை சொல்ல மாட்டேன்றீங்களே, ஜெயிக்கும் போது மட்டும் நான் கஷ்டப்பட்ட வாட்சேன்றீங்களே.
ம் ம்
அதனால உங்களுக்கு நல்லது நடக்கும்போது மட்டும் அது உங்களால, உங்களுக்கு கெட்டது நடக்குதுன்னா கடவுளாலையா?
ம்
ஜாதகம் எழுதி கொடுக்க சொன்னா எழுதி கொடுத்தீங்க. இந்த பிறந்துக்கு 2 குழந்தைக்கு 2 மாசம் தான் ஆயுள்ன்றத உங்களுக்கு தெரியலையான்னு கேட்பாங்க.
ஆயில் கணிக்க முடியாது.
என்ன ப்ரெடிக்ஷனே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆயுள் கணிதம் கேட்குறீங்க.
ம்
ப்ரெடிக்ஷன் ஒன்னே கிடையாதுமா ஜோதிடத்துல.
ப்ரெடிக்ஷனை வச்சு தானே நகர்த்துறாங்க.
ப்ரெடிக்ஷன் ஒண்ணு ஜோதிடத்துல கிடையாது.
ஓகே. ம்
நீங்க 100 தடவை கேட்டாலும் அதுதான் பதில்.
கரெக்ட். ம் ம்
ஓகேங்களா? சரி, அதை உங்களுக்கு வந்து உண்மைன்னு நிரூபிக்கணும்ல. இப்ப நான் சொல்றது உண்மைன்னு உங்களுக்கு புரியணும்ல. நீங்க என்ன பண்ணுங்கன்னா,
ம் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜர் விஷால் அவங்க கிட்ட போய் என்னங்க ஜோசியம்னு சொல்றீங்களே, எப்படி பரிகாரமே இல்லாத ஜோசியம் அது என்னன்னு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய பேர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கேன். ஜாதகம் ஜோசியம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு இந்த குறையா இந்த கோவிலுக்கு போங்க, அந்த பிரச்சனையா இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த விஷயமா வீட்டுல இதை பண்ணுங்க, இதை மாத்தி வைங்க, இதை இப்படி பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படி சொல்லிதான் கேள்விப்பட்டிருக்கோம். எல்லாரும் அப்படிதான் கேள்விப்பட்டுட்டு இருக்காங்க.
ஓகே.
சோ நீங்க சொல்றதை பார்த்தா வந்துட்டு எந்த பரிகாரமும் கிடையாது, நம்மளோட கைடன்ஸ் மூலமாவே எல்லாமே சரிப்படுத்திடலாம் அப்படிங்கிறத சொல்றீங்க. மக்களுக்கு அப்படின்னா என்ன? ஏன்னா சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அப்படின்னா என்னங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ரெண்டு பார்வையை சொன்னீங்க இல்லையா? ஒன்று ப்ரெடிக்ஷன் சொன்னீங்க, இன்னொன்று பரிகாரம் சொன்னீங்க.
ஆமா,
ஆக்சுவலாக ப்ரெடிக்ஷன் அப்படின்னா என்ன எனக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியுமா? ப்ரெடிக்ஷன்னா என்ன?
நேரம் காலம் அதெல்லாம் வச்சுட்டு.
உங்களுக்கு நீங்க ஏதோ ஒரு ஊர்ல, ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல, ஏதோ ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட டைம்ல டேட்ல பிறக்குறீங்க.
ஆமா,
அதை பேஸ் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் உருவாயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு பிறந்தது முதல் உங்களுடைய கடைசி காலம் வரை உங்க வாழ்க்கை எப்படி எப்படிலாம் இருக்கும், படிப்பு எப்படி இருக்கும், வெல்த் எப்படி இருக்கும், மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும், கெரியர் எப்படி இருக்கும், இதெல்லாம் கணிக்கிறது தானே ப்ரெடிக்ஷன்.
கண்டிப்பா. ஆமா
சரி, இப்போ பிறப்பு ஜாதகத்தில் எழுதப்பட்ட இந்த விதி அதை வந்து நம்ம தலையெழுத்துன்னு சொல்றோம்.
ஆமா ஆமா.
அதை தான் ப்ரெடிக்ஷன் சொல்றோம். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைல்ல.
இல்ல, மாத்த முடியாதுல்ல.
இதை மாற்ற முடியுமா?
எப்படி மாத்த முடியும்?
அப்புறம் ஏன் பரிகாரம்?
அது அவங்களோட நம்பிக்கையை கூட இருக்கலாம். நம்பிக்கை.
சரி, நீங்க நடக்க போறது நல்லதோ கெட்டதோ அதை உங்களால் மாற்றவே முடியாது அப்படின்னா பரிகாரம் எதுக்கு?
ம் ம். அது எதுக்கு நீங்க தான் தெளிவா சொல்லணும்.
அப்ப அது ஏமாத்து வேலை தானே.
ஓ.
இப்போ ஒருத்தருக்கு பிறப்பு ஜாதகத்துல தலையெழுத்துல அவருக்கு கல்யாணம் ஆகாதுன்னு இருக்கு அப்படின்னு வச்சுங்க.
ஆஹா. ம் ம்.
பிரம்மா எழுதிட்டாரு, யாரோ ஒருத்தவங்க எழுதிட்டாங்க, ஓகேங்களா? இப்போ பரிகாரத்து மூலியமா நீங்க இதை பண்ணுங்க கல்யாணம் ஆயிடும்னா அப்ப நீங்க அந்த விதியை மாத்திர கணக்காது, ஓகேங்களா?
கண்டிப்பா. ஆ.
விதியை மாத்த முடியாதுன்னு நீங்க தானே சொல்றீங்க, ஜோதிடர்கள் தானே சொல்றாங்க.
ம் ம்.
தலையெழுத்து அதெல்லாம் ஆண்டவன் போட்டது, போட்டா மாறாதுன்னு, அப்புறம் ஏன் பரிகாரம் சொல்றீங்க? அப்போ ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுங்க, பரிகாரமும் பலனும் ஒன்றோடு ஒன்று முரணானது, கான்ட்ராஸ்ட்.
ஆஹா. ம்.
பலன்னா என்ன? மாறவே மாறாத விதி. பரிகாரம்னா என்ன? மாறாத விதிக்கு மாத்துறதுக்கு நீங்க வழி சொல்றீங்க, ஓகேங்களா? அப்ப நீங்களே கடவுளாயிடுறீங்க.
ஸோ நீங்க சொல்றத பார்த்தா வந்து பரிகாரம் முழுக்க முழுக்க பொய் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
நீங்க கான்செப்ட் நீங்க சொல்ற, நீங்க பேசுற ஒரு கான்செப்டுக்கு இன்னொரு கான்செப்ட் முரணா இருக்க கூடாதுல்ல.
கரெக்டு தான், கரெக்டு தான். ம்
விதின்றது மாறவே கூடாது அப்படின்னா, மாற்றவே முடியாது அப்படின்னா அப்ப பரிகாரம் போய்.
ம் ம்
பரிகாரத்தின் மூலியமாக உங்களால நீங்க நினைச்சதை சாதிச்சுக்க முடியும்னா அப்ப விதின்னு நீங்க ப்ரெடிக்ட் பண்ணது போய்.
ம்.
ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும்.
கண்டிப்பா. இப்ப எனக்கு என்ன டவுட் வந்துருச்சுன்னா, இது ரெண்டுமே உண்மைதானா இல்ல பொய்யா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்துருச்சு.
ரெண்டுமே ஃபேக்கு, ஓகேங்களா?
ஸோ எதை நோக்கி மக்கள் போகணும், எதை நோக்கி ஒரு மனுஷன் போகணும்?
விதி அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க மக்கள். வந்து என்ன புரிஞ்சுக்கிறாங்க? தலையெழுத்துன்னு புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமா.
தலையெழுத்துனா என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க? நமக்கு போட்டதுதான் நடக்கும், நம்ம கையில எதுவுமே இல்லை, இதுதான் மக்களுடைய புரிதலாக இருக்கின்றது, ஓகேங்களா?
ம் ம் ம்
ஆனா உண்மையிலே விதினா என்னன்னா, விதினா தலையெழுத்து கிடையாது, விதினா ரூல்ஸ், ஓகேங்களா?
ம்
விதிகள் ஒவ்வொருத்தங்க ஜாதத்துக்கு சில விதிகள் இருக்கு. விதிகள்னா என்னன்னா, உங்க இப்ப நீங்க இப்ப இந்த இடம் இருக்கு, இப்போ இந்த பில்டிங் இருக்குது, ஓகேங்களா? இங்கக்குள்ள நமக்கு வந்து எந்த இடத்த வேணாலும் நம்மளால ஆக்குபை பண்ணிக்க முடியும், யூஸ் பண்ணிக்க முடியும், நம்மளால யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா?
ம்.
ஷூட்டிங் இந்த மாதிரி நம்மளால மாத்தி வச்சுக்க முடியும். நம்ம இடத்த விட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட் கூட வெளியில போய் நம்மளால நம்ம நினைச்சதை செய்ய முடியாது, ஓகேங்களா?
முடியாது. ம்.
ஏன்னா அது நம்ம இடம் கிடையாது, அது இன்னொருத்தவங்களோட இடம், ஓகேங்களா?
கண்டிப்பா. ம்.
அப்போ வரையறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, பவுண்டரின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பவுண்டரி தான் ஜாதகம்.
ஓஹோ. அப்புறம் எப்படி வந்துட்டு இதெல்லாம் சொல்றேன்?
ஜாதகம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பவுண்டரியை வச்சிருக்கு, மேப் மாதிரி, ஓகேங்களா?
ஆ.
ஸோ இப்படி போனா இப்படி இது டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பவுண்டரி வச்சிருக்கு. அந்த பவுண்டரியில இப்போ அந்த ரூட்டுக்குள்ள வந்து ஷார்ட் ரூட்டு, வேற ரூட்டு, ஆப்ஷன்ஸ் இருக்கும் பாருங்க.
ம் ம்ஹும்.
அந்த மாதிரி நமக்குன்னு சில ஆப்ஷன்ஸ் இருக்கும், ஓகேங்களா?
ம்.
அந்த ஆப்ஷன்ஸ்குள்ள நமக்கு என்ன வேணுன்றதை நம்ம பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம்.
எப்படி சூஸ் பண்றது?
ஆனா அந்த ஆப்ஷனை விட்டு வெளியில நம்மளால போக முடியாது.
ம்.
ஓகேங்களா? லைஃப்ன்றது ஒன்லி பவுண்டரி ஒன்று. ரெண்டாவது விதின்றது என்ன அப்படின்னா, சில விஷயங்களை ஜாதகம் நம்மை செய்வதற்கு அனுமதிக்கும். அனுமதின்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அனுமதினா என்ன?
ஸோ பெர்மிஷன் கொடுக்கறது.
பர்மிஷன். ஆனா பர்மிஷன்றது அஷ்யூர்டா?
இல்ல,
செய்யறது செய்யாது யார் கையில இருக்கு?
நம்ம கையில தான் இருக்கு.
நம்ம கையில தான் இருக்கு.
ஆமா
பெரியவங்க சொல்லி கொடுத்தா ஆன்மீகம்னு சொல்லி தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம்.
ஆமா.
பெரியவங்க தாத்தா பாட்டியா இருக்கட்டும், மூதாதையரா இருக்கட்டும், ஆன்மீகத்தை எப்படி குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க? கடவுள்கிட்ட வேண்ட சொல்லுவாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து நமக்கு சாமி அல்லது இறைவன் அப்படின்றது யார் அறிமுகப்படுத்துவாங்க?
ம்
அப்பா அம்மா அறிமுகப்படுத்துவாங்க. நிறைய குடும்பங்கள்ல தாத்தா பாட்டி அறிமுகப்படுத்துவாங்க. கரெக்டுங்களா?
ம்.
எப்படி அறிமுகப்படுத்துவாங்க அப்படின்னா, நல்ல புத்தி கொடு கடவுளேன்னு வேண்ட சொல்லுவாங்க.
கண்டிப்பா எல்லாரையும் காப்பாத்து.
பேசிக்கா எல்லாரும் வேண்ட சொல்லுவாங்க. ஓகேங்களா?
ஆமா, நல்ல புத்தி கொடு.
நல்ல புத்தி கொடுன்ட்டுன்னு.
ஆமா.
இன்னொன்னு, நல் வழி காட்டு தெய்வமேன்னு வேண்டுவோம் வளர்ந்தவங்களே, நமக்கே தெரியாமலே.
ம் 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 ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம் டெக்னிக்கலா? நல் வழி காட்டுவதுன்னா என்ன அர்த்தம்? ஊட்டுறது கிடையாது, அது வெறும் காட்டுறது மட்டும்தான்.
ஓஹோ.
காட்டுறதுன்னா என்ன? கைடன்ஸ்.
ம் ம்
ஓகேங்களா? கடவுள்கிட்டே நம்ம என்ன வேண்டுறோம்? கைட் பண்ணுன்னு தான் வேண்டுறோம்.
ம்.
எனக்கு எது சரி தப்புன்னு எனக்கே தெரியாது, please guide me to lead a better life அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடவுள் கைட் பண்றாரு.
sure. கண்டிப்பா. ம்.
கைட் பண்ண இடத்துல அவர் கைட் பண்ற அந்த பாதையை காட்டுறது மட்டும்தான் ஒரு குருவுடைய, கடவுளுடைய, ஜோதிடருடைய வேலை.
ஆமா.
டிராவல் பண்றது யார் கையில இருக்கு?
அந்த ஜாதகத்துக்கு சொந்தக்காரவங்களோட கையில தான் இருக்கு.
கையில தான் இருக்குது.
ஆமா.
ஓகேங்களா?
ஆ.
நான் உழைக்காம, நான் எந்த ஒரு எஃபர்ட்டும் போடாம, நான் நல்லா உட்கார்ந்த இடத்துல இருந்தே சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சோம்பேறித்தனமா உட்காந்துக்கிட்டு என் ஜாதகத்துல நான் வந்துருவேனான்னு போட்டிருக்கா சார் அப்படின்னு கேட்டா இது தப்பா இல்லையா?
ம் ம். அது எனக்கு அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஆனா மக்கள் அங்கதானே போய் நிக்கிறாங்க. ஜாதகம் சொல்லியிருக்கு, ஜாதகத்துல பரிகாரம் சொல்லியிருக்காங்க.
ஜாதகம் உங்களுக்கு வழி காமிச்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ. ம் ம்.
நல்ல வழி கெட்ட வழி ஜாதகம் காமிச்சாச்சு.
ஓகே.
அதுல கெட்டதை விட்டுட்டு நல்லதை எடுத்துக்கிறது யார் கையில இருக்கு?
ம் ம் ம்
மக்கள் கையில இருக்கு. ஓகேங்களா? ஆனா நான் நல்லதை எடுத்துக்குவேணோன்னு என் தலையெழுத்துல போட்டிருக்காரான்னு கேட்டா அந்த கேள்வியே இட்டியாட்டிக்கான கேள்வி.
ம்.
அப்படி ஒண்ணு ஜோதிடத்துல கிடையாது.
ஓ, நிஜமா கிடையாதா அப்படி?
உங்களுக்கு பதில் கரெக்டா வேணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டா இருக்கணும்.
ஆ.
நீங்க கேட்கிற கேள்வியே தப்பா இருந்தா,
கண்டிப்பா. கரெக்ட் கரெக்ட்.
இப்போ நீங்க வந்து ஒரு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்காங்க, பையன் இருக்காங்க, 25 வயசு ஆகுது.
இல்ல, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அதை எதை வச்சு? ம். ஓகே ஓகே.
ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோதிடர்கிட்ட போறாங்க.
ம்.
ஜோதிடர் நான் நம்மள மாதிரி இல்லைன்னு வச்சுங்க, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி இல்லை, ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்ற ஜோதிடர். இப்போ அவர் வந்து கணிச்சிட்டாரு 34 வயசுல தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும்ட்டுன்னு.
சரி. ஏங்க அப்படித்தானங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்கும்.
அப்படி அவர் கணிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
என்ன சொல்லுவாங்க இந்த பேரண்ட்ஸ்? சார் 34 வயசுல ஆகுங்களா, சரி அப்ப நான் இன்னும் 10 வருஷம் கழிச்சு நான் உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க.
ஆ.
ஓகேங்களா? என்ன சார் எப்படி சொல்லிட்டீங்க, நாங்க இப்ப அப்படின்னா டெக்னிக்கலா அதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? ஆ.
அந்த விதியை எங்களுக்கு இருக்கக்கூடாது சார், அதை நீங்க அழிக்கணும் சார், பிரம்மா எழுதின விதியை நீங்க மாத்தி எழுதுங்க சார்ன்னு கேட்கற மாதிரி தான் அதுக்கு அர்த்தம்.
ம் ம். ஆஹா.
முதல்ல நான் சொல்ற கான்செப்ட் புரியுதா? அது புரிஞ்சாதான் ஃபர்ஸ்ட் உங்களால அடுத்த கேள்வியே கேட்க முடியும்.
புரியுது. ம். கரெக்ட். ம்.
ஓகேங்களா?
ம்.
ஸ்கிரிப்ட்ன்றது டிஃபால்ட்டா ஃபிக்ஸட் அப்படின்னா அப்ப நீங்க பரிகாரம் சொல்லக்கூடாது.
ம். ம்.
பரிகாரத்தால உங்களால எல்லா விஷயத்தையும் மாத்த முடியும்னா நீங்க ஸ்கிரிப்டை பத்தியே பேசக்கூடாது.
கரெக்ட். ம்.
எஸ், அப்ப இது இரண்டும் ஒன்றோடு ஒன்று முரணானது.
ம்.
ஓகேங்களா? இது ரெண்டுமே ஜோதிடம் கிடையாது.
ம்.
வேற என்ன ஜோதிடம் கேட்டீங்கன்னா கைட் பண்றதுதான் ஜோதிடம்.
இல்ல, இது ரெண்டுமே ஜோதிடம் கிடையாது நீங்க சொல்றீங்க. மக்கள் வந்து காலம் காலமாக இதுதான் ஜோதிடம், ஜோசியர் சொல்லியிருக்காரு, இந்த கோவில்ல போய் ஒரு அஞ்சு வாரத்துக்கு விளக்கு போடணுமா, அது தெரியல, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் தான்.
காலங்காலமா மக்கள் கேட்கறதெல்லாம் கிடைச்சிருச்சா? காலங்காலமா மக்கள் கேட்டதெல்லாம் கிடைச்சிருச்சா? இல்ல காலங்காலமா ஜோதிடர் சொல்றதெல்லாம் நடந்துருச்சா?
அப்புறம் ஏன் மக்கள் ஜோதிடரை தேடி போறாங்க?
நப்பாசை.
ம்.
என்ன நப்பாசை?
ம்.
தான் உழைப்பு மேல அவங்களுக்கு வந்து இது கிடையாது, நம்பிக்கை கிடையாது.
நம்பிக்கை இல்ல. ம்.
அதாவது என்னன்னா, ஜெயிக்கிற யாருமே ஜாதகத்தை எடுத்து பேச மாட்டாங்க.
ம்.
இப்போ ஒருத்தவங்க நல்லா உழைச்சு நல்லா முன்னேறி ஒரு ஸ்டேஜுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அவார்டு வாங்குற அளவுக்கு ஒரு நிலைமைக்கு வர்றாரு, ஒரு நல்ல ஒரு அச்சீவரா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவரை கூப்பிட்டு இப்போ நீங்க பேட்டி எடுக்கிறீங்க, அவர் வந்து மேடையில் போய் பேசுறாருன்னா அவர் வந்து எனக்கு சுக்கிர தசை வந்துருச்சு, எனக்கு குரு தசை வந்துருச்சு, இந்த கிரகம் எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு, நானா எதுவுமே பண்ணல, எல்லாமே ஆண்டவன் நான் ஜெயிப்பேன்னு பிறவிலேயே கடவுள் எனக்கு எழுதிட்டாரு, அவங்களா என்னை தூக்கி விட்டாங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன், உண்மை, உழைப்பு, உயர்வு, ஒரு காலத்துல நான் வந்து சாப்பாட்டுக்கே இல்லாத மாதிரிலாம் இருந்திருக்கேன்.
சரி. ம்.
அந்த மாதிரி ஆட்டோ கண்ணீர் கதைகள்லாம் பேசுவாங்கல்ல, அங்க யாருமே கிரெடிட்டை வந்து எதுக்கு கொடுக்க மாட்டாங்க, பிளானட்ஸ்க்கோ ஜாதகத்துக்கோ கொடுக்க மாட்டாங்க.
ஆட்டோகிராஃப். உழைப்பு. ம். ஆமா.
ஆனா தப்பு நடந்துருச்சுன்னா மட்டும் பழியை இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆக்சுவலா இவங்க தான் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது தன் மேல உள்ள பழிய இன்னொருத்தர் மேல போடணும்ல, செல்ஃப் கில்ட்டி ஒருத்தருக்கு வந்துடக்கூடாது பாருங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து ரிஸ்க்னு தெரியும், இருந்தாலும் கடன் கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? கடன் வாங்கி கடனை அடைக்க முடியாது, இல்ல ரொம்ப ரிஸ்க்னு தெரியும், தெரிஞ்சும் இஎம்ஐல போய் லாக் ஆயிருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தெரியும், தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. செய்யக்கூடாத பிசினஸ், செய்யக்கூடாத பார்ட்னர் கூட இணைஞ்சு இவங்க தான் லாஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கான சிம்டம்லாம் முதல்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சும் ஒரு பேராசையில ரிஸ்க் எடுப்பாங்க.
ம்ஹும்.
ரிஸ்க் எடுத்து எல்லா தப்பும் பண்ணுவாங்க. அது ஓவர் நைட்ல அந்த டிசாஸ்டர் நடக்காது.
ம். ம்.
அந்த எல்லாமே இவங்க கண்ணு முன்னாடியே நடந்திருக்கும்.
ம்.
கண்ணு முன்னாடியே அந்த பெரிய சீட்டு கட்டு மாதிரி சரியை விட்டு வேடிக்கை பார்த்திருப்பாங்க.
ம்.
எல்லாம் நடந்து முடிச்சுட்டு டைம் சரியில்லைம்பாங்க. என்ன சொல்றேன், நல்லது நடக்கிறது உங்களாலன்னா தப்பு நடக்கிறது நம்மளால தானே.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்ப நம்மளாலன்னு ஒத்துக்கிட்டா கில்ட்டி கான்சியஸ் வந்துரும்ல. அப்போ அந்த கில்ட்டி கான்சியஸ் வரக்கூடாது.
இது மனுஷங்களுக்கு
அப்போ அந்த கில்ட்டி கான்சியஸ் வரக்கூடாதுன்றதுக்காக பழி போடுற ஒரு கான்செப்டா தான் ஆறுதலுக்கு பழி போட்டுக்கணும்ல, நேரம் சரியில்லை, ஈஸியா முடிச்சிடலாம்ல.
ஆமா. இது ஒரு சாதாரண மனுஷங்களோட எண்ணம் தானே.
என்ன
கடவுள் நம்மளுக்கு இதை தான் எழுதி வச்சிருக்காரு போல, நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்றது வந்து இது சாதாரண.
அப்ப நீங்க ஜெயிக்கும் போது அதை சொல்ல மாட்டேன்றீங்களே, ஜெயிக்கும் போது மட்டும் நான் கஷ்டப்பட்ட வாட்சேன்றீங்களே, அதனால உங்களுக்கு நல்லது நடக்கும் போது மட்டும் அது உங்களால, உங்களுக்கு கெட்டது நடக்குதுன்னா கடவுளாலையா?
ம். ம். ம்.
அப்ப அது உங்களால ஒத்துக்கோங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கோங்க, கரெக்ட் தானே?
கரெக்டு தான்.
நல்ல நல்ல லேடிஸ் படிச்சிருப்பாங்க, பெரிய ஜாப்ல இருப்பாங்க, நல்ல ஒரு ரெஸ்பெக்டிவ் பொசிஷன்ல இருப்பாங்க.
ம் ம்
அதுல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ப கூடாத ஒரு ஆளை நம்பி லைஃப்ல ஏமாறுவாங்க. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கும் போதெல்லாம் சூப்பரா கைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஒரு முட்டாள லவ் பண்ணுவாங்க, ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் இடியட்டை லவ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கே தெரியும் அவங்க அந்த மாதிரி கேரக்டர் தான்ட்டுன்னு. இருந்தாலும் லவ் பண்ணி அவங்கள நம்பி லைஃபை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க.
ஆ
ஆனா கேட்டா என்னம்பாங்க, நேரம் சரியில்லை, என்னோட மேரிட்டல் லைஃபே ஜாதகத்துல சரியில்லைம்பாங்க.
ம்
நாம பண்ற தப்புக்கு ஜாதகத்தின் மீது பழியை போடக்கூடாது.
ஸோ நாம பண்ற தப்புக்கு நாம தான் பொறுப்பு.
நாம் பண்ற நல்லதுக்கும் நாம தான் பொறுப்பு, நாம பண்ற தப்புக்கும் நாம தான் பொறுப்பு.
சரி.
இப்போ ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன கேட்கணும்னா நான் பண்றது சரியா தப்பான்னு கேட்கறதுக்கு தான் ஜாதகம்.
ம் ம் கண்டிப்பா அதைத்தான் நான் கேட்கலான் இருக்கேன். ஸோ போய் வந்துட்டு என் நேரம் நல்லா இருக்கான்னு கேட்கக்கூடாது.
அது எனக்கு என்ன போட்டிருக்குன்னு கேட்கறதுக்கு இல்ல.
ஆ கரெக்ட். ம் புரிஞ்சுது.
சொன்னது புரிஞ்சுதா? நான் செய்வது சரியா தப்பா, நான் போற ரூட்டு சரியா தப்பா, அது கேட்கறது தான் இருக்குது ஜாதகம்.
ம் ம் ம்
இப்போ மேரேஜ் வச்சு நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். திருமண வாழ்க்கை தோல்வியில தான் முடியும்னா ஜாதகத்துல தலையெழுத்துல மேரிட்டல் லைஃப் ஃபெயிலியர்னு எழுதியிருக்குன்னா நீங்க யாரை கல்யாணம் பண்ணாலும் ஃபெயிலியர் தானே.
கண்டிப்பா.
அப்புறம் ஏன் மேட்சிங் பார்க்கணும்? மேட்சிங் எதுக்கு பார்க்கறது?
ஸோ எனக்கு ஒரு டவுட், நீங்க அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? அந்த மேட்சிங் அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா?
நான் கேட்குற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்.
ஆ
மேரிட்டல் லைஃப் ஃபெயிலியர் அப்படின்றது it is written in your horoscope while your birth அப்படின்றது உண்மையானால் அப்ப நீங்க திருமண பொருத்தமே பார்க்க கூடாதுல்ல.
கண்டிப்பா. ம் ம்
அப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா நீங்க சொல்ற இன்னொரு விஷயம் இதுவும் அதுவும் முரணாகக்கூடாதுல்ல, கான்ட்ராஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, இடிக்கூடாதுல்ல.
ம் ம்
மேரிட்டல் லைஃப் சந்தோஷமா இருக்கிறது இல்லாத ஜாதகத்தினுடைய பொருத்தத்தை அடிப்படையாக கொண்டது. அப்ப நீங்க கேட்கலாம், சார் பொருத்தம் பார்க்காம பல பேர் கல்யாணம் பண்றாங்களே, அவங்கள சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னா டிஃபால்ட்டா அவங்களுக்குள்ள பொருந்தி இருக்கும், அது அவங்களுக்கே தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? டிஃபால்ட்டா பொருந்தி இருக்காது, அதனால வந்து லைஃப் சரியில்லை, அவ்வளவுதான். மற்றபடி நாம எடுக்கிற டிசிஷன், ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்கறதுக்காகவும், ரெண்டாவது ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான பர்மிஷன் எனக்கு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் ஜாதகம்.
ஸோ இப்போ ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஃபர்ஸ்ட் கேட்க வேண்டியதே நான் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத, எடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்கணும்.
எந்த ஒரு டிசிஷனையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பழமொழி, prevention is better than cure.
Sure, கண்டிப்பா.
ஓகேங்களா?
ம்
அந்த ப்ரிவென்டிங்காக மட்டும்தான் ஜோதிடம். ஓகேங்களா? கியூருக்காக இல்லை. நான் ஏற்கனவே பண்ணிட்டேன், எல்லா டேமேஜும் எனக்கு நடந்துருச்சு, இப்போ நான் என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்பாங்க. நடந்து முடிஞ்ச விஷயத்தை யாரால மாற்ற முடியும்?
மக்கள் எல்லாம் அப்படித்தானே கியூருக்கு தானே போறாங்க.
ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு, நடந்து முடிஞ்ச விஷயத்தை யாரால மாற்ற முடியும்?
ம் மாற்ற முடியாது, சான்ஸே இல்லை.
கடவுளால மாற்ற முடியுமா? முதல்ல அவங்களாலையும் மாற்ற முடியாது, கடவுளாலையும் மாற்ற முடியாது. அப்புறம் அதை ஏன் ஜோதிடர்கிட்ட போய் கேட்குறீங்க?
ம்
அவ்வளவுதான் சிம்பிள். ஓகேங்களா? ஜாதகம் is only for guidance.
இப்ப ஜோதிடர்கிட்ட நீங்க ஏன் போய் கேக்குறீங்கன்னு சொல்றாங்க. இப்ப எல்லா பெரிய பெரிய நீங்க சொல்ற மாதிரி பெரிய பெரிய ஜோதிடர்கள்லாம் என்ன சொல்றாங்க? வரன் அமைய வேண்டுமா, உங்களுக்கு இந்த விஷயம் நடக்கணுமா, நல்லது நடக்கணுமா, இங்கே வாருங்கள் அப்படின்னு தானே போடுறாங்க.
சரி, போயிட்டு எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிருக்கா?
இல்ல அவங்களை கேட்டு தானே பண்றாங்க.
நான் நம்ம சர்ச்சையா பேச வேண்டாம்.
ம் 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 ம்
போயிட்டு எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு அது நீங்களே பார்த்துக்கோங்க, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
என் கருத்து சரின்னு தான் நான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? மற்ற ஒவ்வொருத்தவங்ககிட்ட போய் இவங்க போய் இவங்க போய் இவங்க ஃப்ராடுன்னு சொல்லிட்டு நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி பேசிட்டு இருக்க முடியாது.
ம். கண்டிப்பா. ம்.
ஓகேங்களா?
ம்.
சரி, முதல்ல ஜென்ரலா அவங்க சொல்ற ப்ரெடிக்ஷன் எவ்வளவு கரெக்டா இருக்கு? நீங்க இதே வந்து ஒரு 2020க்கு முன்னாடி, ஓகேங்களா, இப்போ 2019 புது வருடம் பிறக்க போகுது, எப்படி இருக்குன்னு ஜோதிடர்கள் சொன்னதெல்லாம் இருக்கு.
ம்.
ஓகேங்களா? அதை எடுத்தீங்கன்னா ஒரு 100 வீடியோ வரும்.
ஆமா. ஆமா.
அதுல ஒருத்தர் கூட நெகட்டிவா சொல்ல, இன்க்ளூடிங் நீங்க சொல்ற சோகால்டு பெரிய பெரிய ஜோதிடர்ல இருந்து ஒருத்தர் கூட நெகட்டிவா சொல்ல, கிருமியை பத்தி ஒருத்தர் கூட பேசல.
ம்.
ஓகேங்களா? அதெல்லாம் எடுத்து வச்சு ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ட்ரோல் மெட்டீரியல் ஆகணும், ஏன் அந்த மாதிரி அசிங்கப்படணும்? ஏன்னா இல்லாத ஒரு ப்ரெடிக்ஷனை நீங்க இருக்குதுன்னு வலியுறுத்துறதுனால தானே இந்த பிரச்சனை. ஒரு விஷயம் இல்லைன்னா இல்லை அப்படின்னு ஒத்துக்கிறது தான் நேர்மை.
ஓகே.
ஓகேங்களா? ரெண்டாவது, யதார்த்தம்னு அப்படின்னா என்ன, ஃபேக்ட்னா என்னன்னு பேசணும்.
சரி.
ஃபேக்ட்ன்றது என்ன அப்படின்னா, சில விஷயங்களை நமக்கு செய்யறதுக்கு ஜாதகம் அனுமதிக்காது.
சரி.
ஆனா நம்ம அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம், அதுக்குள்ள கூட நம்மளால நுழைய முடியாது.
கண்டிப்பா.
அப்ப லைஃப் வேஸ்ட் தானே, அதுக்கான டைம் வேஸ்ட் தானே.
வேஸ்ட் தான். இப்போ ஒரு பேசிக்கான ஒரு கொஷின் தான். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, நியூ பார்ன் பேபி குழந்தை பிறக்குது, பேர் வைக்கிறதுல கூட வந்துட்டு ப்ரெடிக்ஷன் பார்த்து தானே பண்றாங்க.
ம் ம்
போயிட்டு அந்த நேரம் பார்த்து காலம் பார்த்துட்டு, இல்ல நேரம் காலம் பார்த்து அந்த இதுல என்ன எழுத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுல ம்
பிறந்த குழந்தைக்கு யாரும் ப்ரெடிக்ஷன் பார்க்க மாட்டாங்கம்மா. பேர் வைக்கிறது வைக்கிறாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கு யாராச்சும் ப்ரெடிக்ஷன் சொல்லுவாங்க. நீங்க ஏன் ப்ரெடிக்ஷன் பார்க்க மாட்டாங்க?
ப்ரெடிக்ஷன் பார்க்க மாட்டாங்க. ஆனா அந்த பேர் வைக்கிறது 5 வருஷம் வரைக்கும் யாருக்கும் பார்க்க மாட்டாங்க.
அதான் ஏன் ப்ரெடிக்ஷன் பார்க்க மாட்டாங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது தெரியல. ம்.
நான் என்ன சொல்றேன்னா, பிறந்த குழந்தைக்கு நீங்க ப்ரெடிக்ஷன் பார்க்கணும்ல.
ஸோ அது ம். ம்.
இப்போ ஒரு 15 வயசு 20 வயசு ஆள் வந்தா ப்ரெடிக்ஷன் பாக்குறீங்கல்ல, அதே மாதிரி பிறந்த குழந்தைக்கு பார்க்கணும்ல,
ஆமா. இது பேசிக்கா எல்லா இடத்துலயும் சொல்றது. 5 வயது 5 வருஷம் வரைக்கும் ஜாதகம் கூட எழுத மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க தப்பிச்சுக்கிறதுக்காக.
ஓஹோ. ஸோ பிறந்த குழந்தைக்கு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம்.
இப்போ பிறந்து 48 நாளைக்கு ஜாதகம் எழுதக்கூடாது.
ஆமா.
ஓகேங்களா? 48 நாள்ன்றது ஒரு சைக்கிள்.
ம். ம்.
ஓகேங்களா?
மண்டலம். ம்.
27 நட்சத்திரம், 9 கிரகம், 12 ராசிகள்லாம் சேர்ந்த சைக்கிள்.
9. ம். ம்.
ஓகேங்களா? உடம்போட சைக்கிளும் 48 நாள். ஓகேங்களா? அந்த 48 நாள் அந்த குழந்தைக்கு வந்து அந்த பான்ஸ் கிளாண்டு இல்லை பீனல் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஓப்பன் ஆயிருக்கும் அப்படின்றது வந்து சித்தா டாக்டர்ஸும் சித்த மரபுல வர்றவங்களும் சொல்லக்கூடிய கூற்று.
ஆமா. ம். சரி.
நான் சயின்டிஸ்ட் கிடையாது. ஓகேங்களா?
சரி.
ஸோ அது அப்போ அது ஓப்பனாக இருக்கிற அந்த டைம் நீங்கள் வந்து ஜாதகம் ஜென்ரேட் பண்ணக்கூடாது, அந்த விதி வந்து செக் பண்ணக்கூடாது.
ம்.
குழந்தையுடைய விதியை ரூலை வந்து நீங்கள் செக் பண்ணக்கூடாது.
செக் பண்ணக்கூடாது.
விதின்றது நான் சொல்ற தலையெழுத்து கிடையாது, ரூல்.
ம். ம்.
அந்த ரூலை வந்து நீங்கள் செக் பண்ணக்கூடாது. 48 நாள் கழிச்சு நீங்கள் ஜாதகம் எழுதலாம், பார்க்கலாம்.
ம்.
ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப அவசரம் இல்லை சீக்கிரம் உங்களுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னா சும்மா வெறும் இந்த லக்ன பாயிண்ட்டு லக்னாதிபதி நிற்கிற பாயிண்ட் மட்டும் வச்சு கூட நீங்கள் பேர் வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
தப்பு இல்லையல்ல.
ஓகேங்களா?
ம். ம்.
அதுக்கு நீங்கள் முழு ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஆனா பிறந்த குழந்தைக்கு முதல்ல நம்ம ஜோதிடரே ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னு காரணம் தெரியுமா?
இல்ல தெரியாது.
சரி, இப்போ நீங்க ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த பிறந்த குழந்தைக்கு பெற்றவங்க ஜாதகம் எழுதி கொடுக்க சொல்லி கேட்கறாங்க.
ம். ம்.
இவங்க ஜாதகம் எழுதி கொடுக்கும்போது தசாபுத்தி தசாபுத்தின்னு ஒண்ணு எழுதுவாங்க.
ஆமா, ஆமா.
ஓகேங்களா?
ம்.
அதை வந்து அதுல வந்து ஜோதிடருக்கும் மக்களுக்கும் நடுவுல ஒரு சொல்லாத ஒரு சைலண்ட் கம்யூனிகேஷன் ஒண்ணு நடக்கும்.
ம்.
அது என்ன சைலண்ட் கம்யூனிகேஷன்னா, பிறந்ததுல இருந்து இப்ப நீங்க ஏதோ ஒரு நட்சத்திரம் சொல்லுங்களேன், ஏதோ ஒரு நட்சத்திரம்.
சித்ரா நட்சத்திரம், கன்னிராசி.
சரி, ஓகே, சித்திரை நட்சத்திரம் கன்னிராசி. இப்ப அந்த குழந்தை சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கு.
ஓகே. ஓகே.
சித்திரை செவ்வாயோட நட்சத்திரம்.
ம்.
அப்ப அந்த குழந்தைக்கு பிறப்பு தசை என்ன? செவ்வாய் தசை.
செவ்வாய். ம்.
ஓகேங்களா? செவ்வாய் தசை இத்தனை வருஷம், 7 வருஷம் பா. 7 வருஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ராகு தசை ஆரம்பிக்கும்.
ம்.
ராகு தசை 18 வருஷம். அப்போ அந்த குழந்தைக்கு 25 வயசு வரைக்கும் ராகு தசை அப்ராக்சிமேட்லி அப்படின்னு எழுதுவாங்க. ராகு தசை முடிச்சு குரு தசை 16 வருஷம். அப்ப 25ல இருந்து 41 வயசு வரைக்கும் குரு தசை. இப்படி எழுதிட்டே வருவாங்க. அடுத்தடுத்த தசை எழுதிட்டே வருவாங்க. ஒரு ஸ்டேஜ்ல ஜோதிடர் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, 65லயோ 68லயோ இல்ல 70க்குள்ளேயோ அந்த ஜோதிடர் தசை அதுக்கப்புறம் தசை எழுதாம ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னா பேரண்ட்ஸ் என்ன நினைச்சுப்பாங்க அப்படின்னா, ஓ அது வரைக்கும் தான் அவங்களுக்கு ஆயுள் போல, அதனாலதான் அவங்க திசையும் புத்தியும் எழுதலை அப்படின்னு நினைச்சுப்பாங்க.
ஆயில் அது. ம். ம்.
ஆக்சுவலா அது உண்மை கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா?
அது உண்மை கிடையாதா?
ஆயுசெல்லாம் கணிக்கலாம் முடியாது.
ஓகே.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, அந்த மாதிரி எந்த ஜோதிடரும் எழுத மாட்டாங்க, பிறந்த குழந்தைக்கு எழுத மாட்டாங்க.
ம். ம்.
ஒரு 10 வயசுக்கு அப்புறமா, குறைஞ்சு நீங்க சொன்ன மாதிரி 5ல இருந்து 8 வயசுக்கு அப்புறமா தான் ஜாதகம் எழுதுவாங்க. இன்னும் நிறைய ஜோதிடர்கள் 10-15 வயசுக்கு அப்புறமா தான் ஜாதகம் எழுதுவாங்க, முன்னாடி எழுத மாட்டாங்க.
ம். சரி. ஓகே.
ஏன் எழுத மாட்டாங்கன்னா, இப்போ இவ்வளவு நேரம் தசபுத்தி ஆர்டர்லாம் சொன்னல, நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த தசபுத்தி ஆர்டர்லயே ப்ரெடிக்ஷன் எழுதி கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆமா.
அதை ப்ரெடிக்ஷனா டைரக்டா கேட்காம இன்டெரக்டா நீங்க எனக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா.
அதுவும் சில பேர் எழுதியெல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா.
ஓகேங்களா? இந்தந்த வயசுல திருமணம் ஆகும், இந்தந்த வயசுல இவர் வெளிநாடு போவார் அப்படிலாம் எழுதியெல்லாம் கொடுப்பாங்க. சரி, இப்போ இவர் பிறந்த குழந்தைக்கு எழுதி கொடுத்துட்டா இருப்பா. ஓகே, ஒருவேளை அந்த குழந்தை 2 மாசத்துல இறந்து போச்சுன்னா
ம்.
நடக்கிறது சான்ஸ் இருக்குல்ல.
இருக்கு.
ஒருவேளை அந்த குழந்தை 2 மாசத்துல இறந்து போச்சுன்னா இப்ப அந்த அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? ஜாதகம் இவர் 50 54 வயசு வரைக்கும் எழுதி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
ஏப்பா ஜாதகம் எழுதி கொடுக்க சொன்னா எழுதி கொடுத்தீங்க, இந்த பிறந்துக்கு 2 குழந்தைக்கு 2 மாசம் தான் ஆயுள்ன்றத உங்களுக்கு தெரியலையான்னு கேட்பாங்க.
ஆயில் கணிக்க முடியாது.
என்ன ப்ரெடிக்ஷனே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆயுள் கடிதம் கேட்குறீங்க.
ம்.
ப்ரெடிக்ஷன் ஒன்னே கிடையாதுமா ஜோதிடத்துல.
ப்ரெடிக்ஷனை வச்சு தானே நகர்த்துறாங்க.
ப்ரெடிக்ஷன் ஒண்ணு ஜோதிடத்துல கிடையாது.
ஓகே. ம்.
நீங்க 100 தடவை கேட்டாலும் அதுதான் பதில்.
கரெக்ட். ம்.
ஓகேங்களா?
ம்.
சரி, அதை உங்களுக்கு வந்து உண்மைன்னு நிரூபிக்கணும்ல. இப்ப நான் சொல்றது உண்மைன்னு உங்களுக்கு புரியணும்ல. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒரு அன்னோன் ஜாதகம், யாராவது ஒருத்தருடைய ஜாதகம் எடுத்து வச்சுங்க.
ம்.
எடுத்து வச்சுட்டு குறிப்பிட்ட பிரச்சனையை சொல்லி எல்லாம் கேட்கக்கூடாது.
ம்.
நீங்களா பிரச்சனையெல்லாம் நீங்களாலாம் சொல்லக்கூடாது.
ம்.
இன்னாருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்க கேட்கணும்.
ம்.
இன்னாருக்கு தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்க கேட்கணும். அதுக்கப்புறம் ஜாதகத்தை பார்த்துட்டு உங்ககிட்ட திருப்பி ஒரு கேள்வி கேட்பாரு, இது கல்யாணம் ஆன ஜாதகமா கல்யாணம் ஆகாத ஜாதகமான்னு கேட்பாரு.
ம்.
திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் நீங்க இப்போ ஒரு 30 வயசு ஜாதகங்க, ஒரு 30 வயசு ஆளுடைய ஜாதகத்தை நீங்க இப்ப எடுக்கிறீங்க. 28 இருந்து 30 வயசு ஆயிடுச்சு. ஓகேங்களா?
ம்.
அவர் ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜோதிடர்கிட்ட போய் திருமண வாழ்க்கை இவருக்கு எப்படி இருக்கும்னு கேக்குறீங்க.
ம்.
நியாயமா ப்ரெடிக்ஷன் சொல்ற ஜோதிடர் என்ன செய்யணும்? இந்த வயசுல இவருக்கு திருமணம் ஆயிருக்கும், இந்த வயசுக்குள்ள இவருக்கு குழந்தை பிறந்திருக்கும், தற்பொழுது கணவன் மனைவியினுடைய உறவு நிலை இப்படி இருக்கும், இப்ப நல்லா இருக்கா, நல்லா இருக்கு, நல்லா இல்லையா, கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், இப்படி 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 ஒரு ஃப்ளோவா சொல்லணும்ல.
ம். கண்டிப்பா.
ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க திருப்பி உங்ககிட்ட இன்னொரு கேள்வி கேட்பாங்க, இவர் கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு கேட்பாங்க.
ஆமா.
நான் என்ன கேட்கறேன், கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு நீங்க தானே சொல்லணும்.
ப்ரெடிக்ஷன் நீங்க தானே சொல்றீங்க. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்தா தெரியணுமே உங்களுக்கு.
ம்.
அவருக்கு ஒருவேளை அவங்களுக்கே டவுட் வந்துடும், ஒருவேளை இவர் கல்யாணம் ஆகாதவரா இருந்தா. ஏன்னா ஒரு நிகழ்வு நடந்ததா இல்லையா என்பதை கணிக்க ஜோதிடத்தில் வழி இல்லை.
ம்.
நீங்கெல்லாம் ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் கேட்டுட்டு இருக்கிறீங்க. முதல்ல பாஸ்ட்டை கணிக்கிறதுக்கே அங்க வழி இல்லை.
ம். ம்.
ஒரு ரூல் ஜோதிடத்துல கிடையாது, இன்னி வரைக்கும் கிடையாது. ஓகேங்களா?
ஓகே.
சேலஞ்ச் பண்றேன், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தை வச்சு ஒரு ஜோதிடர்கிட்ட கேளுங்க.
கண்டிப்பா.
நீங்க வந்து ஸ்பெசிஃபிக்காலாம் கேட்கக்கூடாது.
ம்.
நீங்க அந்த கேள்வி வந்து இவருக்கு தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும், இவருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒண்ணு அப்படி கேட்கணும்.
சரி.
அப்படி இல்லையா ஒரு 30 வயசு ஜாதகம் 35 வயசு ஜாதகத்தை எடுத்துட்டு தலையெழுத்தை எனக்கு படிச்சு சொல்லுங்கன்னு சொல்லுங்க.
ம்.
ஒரு ஜோதிடர் ஒரு சவாலுக்கு வரமாட்டாங்க. நீங்க இன்னார் சிஎம் ஆவாங்க பிஎம் ஆவாங்கலாம் நீங்க கணிக்க வேண்டாம்.
அப்படியே சரி.
ஓகேங்களா?
ம்.
எந்த நடிகை எந்த நடிகரோட கல்யாணம் பண்ணுவாங்கன்னு உட்காந்து ப்ரெடிக்ஷன் சொல்லிட்டு இருக்கீங்களா வெக்கம் இல்லாம? நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு தனிப்பட்ட ஜாதகம் கொடுத்தா இந்த ஜாதகத்துக்கு இதெல்லாம் நடந்துச்சு இதெல்லாம் நடக்கலைன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு திராணி கிடையாது. ஏனென்றால் ஜோதிடத்தில் அதற்கு விதி கிடையாது, மூல நூல்கள்ல விதி கிடையாது.
ஓகே.
நான் ஜோதிடர்களை குறை சொல்ல, ஜோதிட புக்ஸ்லயே there is no formula for predicting anything. ஓகேங்களா? அப்ப வேற என்னதான் சார் ஜோதிடம்னா, ஜோதிடம் is only for guidance.
ம். So full and full guidance தான்.
வெறும் கைடன்ஸ் மட்டும் தான். அந்த நிகழ்வை பண்றது பண்ணாதானே நீ உங்க கையில தான் இருக்கு.
ஓகே.
இப்ப மெடிக்கல் காலேஜுக்குள்ள இப்போ என்ன பண்ணுவாங்க, இப்ப நீட் வந்ததுனால பேரண்ட்ஸ் எல்லாம் மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ள நுழைய முடியுமா நுழைய முடியுமான்னு கேட்கறாங்க.
ஆ.
மெடிக்கல் காலேஜுக்குள்ள போயிட்டு எத்தனை பேர் சக்சஸ்ஃபுல் டாக்டர் ஆகுறாங்க? அப்ப நான் என்ன கேட்கறேன், அப்ப ஏற்கனவே அவங்களுக்கு அந்த குடுப்பனை இருக்கிறதுனால தானே அந்த காலேஜுக்குள்ள போனாங்க, படிக்க போனாங்க.
ஆமா.
படிக்க போனவங்க எத்தனையோ பேர் டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்கல்ல, இன்னைக்கும் நடக்குதுல்ல, பணக்கார பசங்களே பண்றாங்கல்ல, அதை பண்றாங்க இல்லையா?
ம். பண்றாங்க. ஆமா. ம்.
அப்போ ஏற்கனவே அவங்களுக்கு அந்த குடப்பனை இருந்து தானே அந்த காலேஜுக்குள்ள போனாங்க. அப்ப அவங்க ஏன் படிக்கல?
ம். ம்.
ஓகே, அப்போ எவ்ரி திங் is pre ரிட்டன்னா அதை அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஜோதிடர் முதல்லயே சொல்லணும்ல.
ம்.
Nothing is pre written. Pre ரிட்டன்றது வெறும் உங்களுக்கான பவுண்டரி மட்டும்தான்.
அப்ப வந்து இந்த ஆ.
பவுண்டரினா என்ன? ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் உங்களுக்கு சில ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
ஓகே.
கெரியரா என்னென்ன ஆப்ஷன், இந்த இன்னென்ன துறைக்குள்ள தான் நீங்க நுழைய முடியும் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. கல்யாணமா இன்னென்ன ஃபீல்டுல இருந்தா நீங்க வரன் தேட முடியும்னு ஆப்ஷன்ஸ் இருக்கு.
Okay.
Choose the best answer மாதிரி. இப்போ உங்களோட ஜாதகம் is like choose the best answer. ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குல்ல, படிப்பு, உத்தியோகம், தொழில், பிஸ்னஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டு, திருமணம், அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா? அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அதுல ஏதாச்சும் ஒன்று நீங்க டிக் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? ஆன்சர் பண்ணாம கூட நீங்க விட்டுறலாம். நீங்க ஆன்சர் பண்ணுவீங்களா மாட்டீங்களா, அதாவது அந்த விஷயத்தை செயல்படுத்துவீங்களா மாட்டீங்களான்றது ஜாதகம் சொல்லாது.
ஜாதகம் சொல்லாது. ஸோ நீங்க இப்ப சொன்ன வரைக்குமே ஒண்ணு ஒரு விஷயம்.
நீங்க கல்யாணம் பண்ணுவீங்க மாட்டீங்களா ஜாதகம் சொல்லாது.
ஓகே.
ஓகேங்களா?
Okay.
கல்யாணம்னு தேடுனீங்கன்னா இன்னென்ன லிமிட்டுக்குள்ள தேடினா மட்டும்தான் உங்களுக்கு வர முடியும்ன்றத ஜாதகம் சொல்ல முடியும்.
So this is your லிமிட்னு அதை காமிச்சிரும். அதுல தான் நம்ம செலக்ட் பண்ணிக்கோ. செலக்ட் பண்றோம், செலக்ட் பண்ணாததும் நம்மளோட இஷ்டம்.
நம்மளோட இஷ்டம்.
ஸோ நீ இதை டிக் பண்ணு, டிக் பண்ணாம போ, இது வேணும்னு எடுத்துக்கோ, எடுத்துக்காத, அதெல்லாம் நம்மளோட இஷ்டம், தனிப்பட்ட நபரோட இஷ்டம்.
அதெல்லாம் அவங்கவுங்க பிரச்சனை.
ஸோ இதை இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணக்கூடாதுங்கிறது ஜாதகத்துல மீன் ஜோசியத்துல ப்ரெடிக்ஷன்ல கைட் பண்ணலாம்,
பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதுக்கு கைட் பண்ணலாம். நீங்க இதை தான் செய்வீங்க, it is written in your head அப்படின்றது ஜோதிடத்தில் கிடையாது.
order கிடையாது. ஓகே
ஓகேங்களா? ஏன்னா நீங்க அதை எல்லாத்தையுமே நீங்க விதிக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா ஜோதிடத்துக்கு பேஸே கிடையாது.
ஓகே, கரெக்ட். ம்.
ஏன் ஜோதிடத்துக்கு பேஸ் கிடையாதுன்னா, ஜோதிடத்தினுடைய பேஸ் எது? பிறவி தான் ஜோதிடத்தினுடைய பேஸ். ஒத்துக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
ஓகேங்களா? பிறவின்ற ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஜாதகமே உருவாகுது. ஓகேங்களா? பிறவின்றது எதை பேஸ் பண்ணி இருக்குது? இந்த பிறவி, முற்பிறவி, அடுத்த பிறவி, அதை பேஸ் பண்ணி இருக்கு.
ம் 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 ம்.
ஓகேங்களா? அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி இருக்குது. இதோட அது லிங்க்டு. ஓகேங்களா? அப்போ ஒரு கேள்வி வரும் எல்லாருக்கும், சார் எனக்கு ஜாதகம் வேற மாதிரி இருக்கு, என்னோட வேலை செய்யற கோ ஒர்க்கருக்கு ஜாதகம் வேற மாதிரி இருக்கு, என் கூட பிறந்தவங்களுக்கு ஜாதகம் வேற மாதிரி இருக்கு, எல்லாருக்கும் வேற வேற மாதிரி லைஃப் இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்படி கேள்வி வந்தா அப்பதான் ஜோதிடர்கள் வாயை திறப்பாங்க. என்னன்னா அதெல்லாம் உங்களுடைய கர்ம பலன் பாம்பாங்க.
ஆமா,
டிஃபால்ட்டா ஒரு டெம்ப்ளேட் டைலாக் ஒன்று வச்சிருப்பாங்க தெரியுங்களா, கர்ம பலன். ஸோ what is கர்ம பலன்? அதை நீங்க டிஃபைன் பண்ணணும்ல. கர்மானா என்ன? இதுக்கு ப்ரீவியஸ் பர்த்ல நீங்க பண்ண நல்லதும் கெட்டதும். Am I right? அதானே கர்மா.
Correct correct. ம்
அப்போ ப்ரீவியஸ் பர்த்ல நம்ம பண்ண நல்லது கெட்டதுனாலதான் நமக்கு இப்படி ஒரு ஜாதகம் விழுந்துச்சு, தலையெழுத்து விழுந்துச்சு அப்படின்றது உண்மையானால், அப்போ இந்த ஜென்மத்துல நாம பண்ற நல்லதும் கெட்டதும் ஏற்கனவே ஏன் டிசைடடா இருக்கும்?
ம்
ஏற்கனவே எல்லாமே ப்ரீ டிசைடட்னா பனிஷ்மெண்ட்டும் ரிவார்டும் எனக்கு கிடைக்கூடாதுல்ல.
ம். கண்டிப்பா.
ஏன்னா நான் ப்ரோக்ராம்டு டிவைஸ் தானே, ஏன்னா ஏற்கிறவனுக்கு தானே போகணும் தண்டனை. ஒரு ரேபிஸ்ட் இருக்காங்கம்மா, செக்ஷுவல் வயலன்ஸ்ல இன்வால்வ் ஆகுறவங்க இருக்காங்க, சைக்கோ கொலைகாரங்க இருக்கிறாங்க, கொள்ளையடிக்கிறவங்க இருக்கிறாங்க, ஓகேங்களா, கள்ளக்கடத்தல் பண்றவங்க இருக்கிறாங்க.
ம் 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 ம். இருக்காங்க. ம்
இப்ப இவங்க எல்லாருக்குமே பிறவியிலேயே இவர் வந்து ரேபிஸ்ட், இவர் கொலைகாரன், இவர் கொள்ளைக்காரன்னு பிரம்மா தலையெழுத்து எழுதிட்டாருன்னா அப்போ இவர் தப்பு இல்லை, எழுதுனவங்க தப்பு தானே.
<laughs> ம் ம் ம்.
அப்ப தண்டனை அவங்களுக்கு தானே போகணும்.
ஆமா,
அப்புறம் இவங்க ஏன் தூக்கில போடுறீங்க?
கண்டிப்பா. இப்போ ஒரு விஷயம் நல்லா தெளிவா புரியுது. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன யோசிப்பாங்கன்னா புரியுது, புரிஞ்சுப்பாங்க.
முதல்ல நான் என்ன கான்செப்ட்ல பேசுறேன்றது புரியுதா?
லைக் ஜாதகம்ங்கிறது நம்மள கைட் பண்றதுதான். ஜோசியத்துல வந்துட்டு பரிகாரம் இது பண்ணணும் அதை பண்ணக்கூடாது, இதுதான் உங்களுக்கு கரெக்ட் அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்புன்னு சொல்லி மக்களுக்கு தெளிவா புரியும் அப்படிங்கிறது எனக்கே இது புரியல. நம்மளாம் வளர்ந்தது அப்படி, ப்ரிடிக்ஷன் நம்பி தான் வளர்ந்துருக்கோம், நேரம் காலம் பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கே புரியாது. ஸோ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கே தெளிவா புரியுது. ஸோ மக்களுக்கு நீங்க சொன்னது வந்துட்டு நிஜமா 100% தெளிவா புரியும். உன் முடிவை நீ தான் எடுக்கணும், ஜாதகம் உன்னை கைட் தான் பண்ணும், ஜாதகத்துக்கு பரிகாரம் எல்லாம் கிடையாது, இதையெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு. யாரோட பிறப்பையோ இறப்பையோ முன்னாடியே கணிக்க முடியாது. உனக்கு இது நடக்கும் இது நடக்காது அப்படிங்கறத கணிக்க முடியாது. உனக்கு இதுதான் கொடுத்துருக்கு, நீ அதை சூஸ் பண்றதும் சூஸ் பண்ணாததும் உன் கையில தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து விஷால் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க. மக்களே, அடுத்த காணொலியில என்ன சொல்றாருங்கிறத காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.